ஏ லைவ் வந்துச்சியா? ஒரு வழியாக வந்துருச்சியா? எங்கே வந்துச்சு? இங்கே அந்த பிரிசம் பிரிசம்னு ஒன்று இருக்குமா, அதை காணுமே. எங்கே அந்த கண்ட்ரோல் ஐக்கானு? ஏய் ஐயோ, ஒன்று வந்தால் ஒன்று போகாதையா, ஒன்று வராதையா. Prism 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 studio ஆளை காணும்.
T N villain T N villain. ஆ daddy ஐ மமே T N villain T N villain R K புள்ளைங்கோ. ஆ காக்கா காக்கா வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா, எல்லாம் லைவுக்கு வாங்கப்பா. ஹாப்பி நியூ இயர் நோம்பு சாலை லே. நியூ இயர் எதுவுமே இப்படிலாம் பண்ணாதலே. ஒரு நிமிஷம் இருலே, ஒரு நிமிஷம் இருலே. கண்ட்ரோல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். வந்துருச்சா? எப்பா அந்த கண்ட்ரோல் ஐக்கன் வரலப்பா. Control control control. Mister Naruto mister hi hi hi. சுத்துதா சுத்துதா. Happy new year happy new year bye happy new year. என்னது Sabari தன்சான் Sabari bro hi bro, welcome to live. Waiting waiting. Happy new year happy new year bro. R K பிள்ளைங்கோ. ஆ காக்கா காக்கா நூபே ஏய் பாடா நூபே நோபடி சாலா. எங்கேயோ இருக்குது, ஆனால் எங்கன்னு தான் தெரில அது. ஓகே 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 போதுப்பா, ஆரம்பிக்க வேண்டியதான். அண்ணே யாருமே ஆன்லைனில் காணோம். இன்னைக்கு நியூ இயரு, ஒருத்தரும் ஆன்லைனில் காணோம்.
இத்தனை ஆன்லைனில் காணும்.
ப்ரோ ரெடிம் கோடா? ஆகா ஆகா காகா Giveaway தான் ஏன் வரீங்க, மூஞ்ச காட்டுறீங்க வந்து விளாடுங்க ப்ரோ. டாஸ்க்கு ஜெயிச்சிங்கன்னா கோடை எடுத்துகிட்டு போங்க ப்ரோ. டாஸ்க்கு ஜெயிச்சிங்கன்னா கே ரெடிம் கோடு எடுத்துகிட்டு போங்கய்யா ப்ரோ.
ஜெயிச்சிங்கன்னா கோடை எடுத்துகிட்டு போங்க ப்ரோ.
சபரி ஜிமெயில் குரூ நூபு சாலா, உன்னெல்லாம் கூட்டு போக மாட்டா சாலா, நீலாம் ஜெயிச்சிருவ. என்னது அது? தன்னானே தானே நானே. இவங்க பிரிசன் ஸ்டூடியோ வரீங்க, எங்கேயா அதை காணும்? Hello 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 chat view, show chat view. இந்த ஐக்கன் வந்துச்சுன்னா இப்போ லைவ் ஸ்டார்ட் ஆயிடும். ஐக்கன் தான் வரமாட்டேங்குது.